வணக்கம். அடியன் சித்தனின் இன்று ஒரு தகவல். இலங்கை குற்றத்தடுப்பு புலனாய்வு துறையினரால் நேற்றைய தினம் இரவு மட்டக்களப்பில் கைது செய்யப்பட்டு பலத்த பாதுகாப்புடன் நள்ளிரவு கொழும்புக்கு அழைத்து வரப்பட்ட பிள்ளையானின் கைதின் காரணம் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் ரவீந்திரநாத் அவர்களின் காணாமல் போதல் அல்லது படுகொலை காரணமாகவே இந்த கைது இடம்பெற்றதாம். மேலும் பிள்ளையானின் கைதுக்கான ஆரம்பம் அல்லது காரணம் கருணாவின் வாக்கு மூலம்தானாம். அதாவது இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவு கருணாவை அழைத்து முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பிரவீனா ரவீந்திரநாத்துடைய கடத்தல் அல்லது காணாமல் போனதற்கான விசாரணை நடத்தியது யாவரும் அறிந்ததே.
அ- அதாவது எங்களோட அஹ், உபவேந்தர் அஹ், ரவீந்திரநாத் அவர்கள் அஹ், கடத்தப்பட்டது சம்பந்தமாக சில கருத்துக்களை என்னிடம் சிஐடியினர் கேட்டு அறிந்து கொண்டனர். அவை அதில் அஹ், அஹ், தெரிந்த விடயங்களை நான் தெளிவாக அவர்களுக்கு கூறியிருக்கின்றேன்.
ආපහු එන්න කිව්වොත්?
என்ன அது
அன்று கருணா வழங்கிய வாக்குமூலம் காரணமாகவே நேற்றிரவு பிள்ளையான் கைது செய்யப்பட்டு பலத்த பாதுகாப்புடன் கொழும்புக்கு அழைத்து செல்லப்பட்டானாம். இத்துடன் சித்தனின் இன்று ஒரு தகவல் நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம்.